மத்திய பட்ஜெட்டில் பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளதாக தொழில்துறையினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
இன்றைய தினம் இந்திய வளர்ச்சிக்காக எக்ஸ்போர்ட்ஸ் மிகவும் உறுதுணையாக இருந்து வருகிறது. அதை மேம்படுத்துவதற்காக எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் மிஷன் ஒன்று அமைக்க செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் Bharat Trade Net digital public infrastructure portal ஒன்று உருவாக்கியிருக்கிறார்கள். இதெல்லாம் இதை கொண்டு ஏற்றுமதி இந்தியா மென்மேலும் வளர்வதற்கு ஏதுவாக இருக்கும்.
வருமான வரி விலக்கு என்பது 12 லட்சம் ரூபாயாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இதனால் எங்களுக்கு சிறு குறு நிறுவனங்களும் எங்களுடைய ஊழியர்களும் அலுவலர்களும் திருப்பூரில் பயன்பெறுவார்கள். இது ஒரு பயனுள்ள அறிவிப்பாக திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் கருதுகிறது. அதுபோல் பிணையில்லா கடன், அதாவது நோ கொலாட்ரல் கிரெடிட் லிமிட் என்ற சொல்லக்கூடிய ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுக்கு 10 கோடியிலிருந்து 20 கோடியாகவும் புதிய நிறுவனங்களுக்கு 5 கோடியிலிருந்து 10 கோடியாகவும் உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இதை நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும் என்பதை ஏற்றுமதி சங்கம் தெரிவித்துக் கொள்கிறது.